RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். கார்த்தி, sengottaiyan வந்து ஒரு அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேரக்டர்,
வித்தியாசமானவர்.
ஒரு வித்தியாசமான ஆளுமை. கேரக்டர்னா தமிழில் வந்து ஆளுமை. அவர் 1972 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கூட இருந்தவர். Is a senior most. அவர் 80 வயசு கிட்டத்தட்ட நெருங்குறார். நாங்கள் 79+ நினைக்கிறேன். அவர் எடப்பாடிக்கெல்லாம் சீனியர். அவர் 1977லேருந்தே I think 77 அல்லது 80லேருந்து அவர் எம்எல்ஏவாக தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கார். அதிதீவிர ஜெயலலிதா விஸ்வாசி. எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு ஜானகி அணி ஜெய அணி என்று பிரிந்த பொழுது ஜெயலலிதா அணியில இருந்தவர் அவர் sengottaiyan. எம்ஜிஆர் 87 டிசம்பர்ல இறந்து ஜானகியம்மா 88 ஜனவரியில் சிஎம்ஐ. ஏன்னா முதல் 15 நாள் இடைக்கால முதல்வராக நெடுஞ்செழியன் அவர்கள் தான் இருந்தார். ஜானகியம்மா சிஎம்ஐ 3 வாரங்களை மெஜாரிட்டி நிரூபிக்கணும் போது 94 97 எம்எல்ஏக்கள் வந்து ஜானகியம்மா பக்கம் இருந்தாங்க. 27 எம்எல்ஏக்கள் தான் ஜெயலலிதா கிட்ட இருந்தாங்க. அதுல ஒருவர் முக்கியமானவர் நம்முடைய sengottaiyan அவர்கள். அந்த 3 மெஜாரிட்டி நிரூபிப்பதற்கு ஜனவரி 28ஆம் தேதி 88 கான்பிடன்ஸ் மோஷன்ல பெரிய ரணகலாகி அடிதடியாகி ரத்த கலரி ஆச்சு, மண்டெல்லாம் உடஞ்சுது. இப்போ Thevaram police commissioner white and ஒயிட்ல போலீஸை உள்ள விட்டு அடிச்சு நகர்த்தினாங்க. ஜெயலலிதா எம்எல்ஏ எல்லாம் தூக்கி வெளில போட்டு ஜானகியம்மா ஜெயிச்சதா PH Pandian announce பண்ணார். அந்த ஒரு 2 வார காலமும் என்னமோ அந்த எம்எல்ஏ எங்களை காப்பாத்துறதுக்கு போச்சிங் பண்ணுவாங்க அப்படின்னு இங்கேருந்து பாம்பே கூட்டு போனாங்க. யாருன்னா திருநாகர்ஸ், KK சார்லாம் கூட்டு போனாங்க. அவங்க கூட துணையா இருந்தவர் sengottaiyan. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் ஜெயிச்சு சிஎம் ஆகி அசம்பிளியில வந்து ஜெயலலிதா அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது மார்ச் 25 1989. ஏன்னா ஜெயலலிதாவோட லெட்டர் அதுக்கு முன்னால திருடினாங்கன்னு கலைஞர் அன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான் பட்ஜெட் படிக்கும்போது, அப்போ வந்து கலைஞர் பட்ஜெட் படிக்கும்போது ஜெயலலிதா வந்து அங்கே நேரில் பார்த்தவங்க சொன்னது ப்ளஸ் ஜூனியர் உடனெல்லாம் எழுதினது, கலைஞர் பட்ஜெட் படிக்கும்போது அந்த பட்ஜெட் பேப்பரை ஜெயலலிதா புடுங்கினாங்க. அப்போ கலைஞர் வந்து மைக்க மூடிட்டு ரொம்ப சுத்த தமிழ்ல சங்க தமிழ்ல சில வார்த்தைகளை ஜெயலலிதாவை பார்த்து சொன்னாரு. அதுல கோபமடைந்த ஜெயலலிதா பின்னால பின் சீட்ல உட்கார்ந்த sengottaiyan பார்த்து குத்துடா அவனை அப்படின்னு சொன்னாங்கன்னு பதிவு செய்யப்பட்டது உண்டு.
ஓகே
sengottaiyan வந்து கலைஞர் மூஞ்சில குத்துனார்ன்றது பதிவுகளும் இருக்குது. அதன் பிறகு ரணகலாகி வெளியில வந்தாங்க. அப்புறம் அவர் ஜானகி அணியிலேயே இது ஜெயலலிதா கூடயே இருந்தாரு. 90 அப்புறம் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகி ராஜீவ் படுகொலை கவர்மெண்ட் வருது. ஜெயலலிதா கவர்மெண்ட்ல போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். 91 96 போக்குவரத்துறை அமைச்சர். 96ல அவருடைய அந்த 5 ஆண்டு கால ஆட்சி காலத்துல அவருடைய ஒரே மகன், அவருடைய திருமணம் 95ல ரொம்ப விமர்சனையா நடந்தது. எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் கூப்பிட்டா அம்மா கோச்சுப்பாங்கன்னு யாரையும் கூப்பிடக்கூட இல்லை. அவர் வந்து இத்தனைக்கும் தன்னுடைய தொகுதியில வந்து அவர் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் உதவி செய்வார். மந்திரியா இருக்கும்போது கூட வந்து வெளியில தெரியாம யார் போய் கேட்டாலும் எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருவாரு. யார் மீதும் ஒரு பகைமையோ வன்மமோ காட்டாத ஒரு தலைவர் அவர்.
ஓகே.
96ல கலைஞர் கவர்மெண்ட் வந்தோன்னா அவரை வந்து போக்குவரத்து மந்திரியா இருந்தப்ப ஊழல் பண்ணாருன்னு அவரை கைது செஞ்சு சிறையில வச்சாங்க.
சிறையிலேருந்து வெளியில வந்தப்பையும் ஜெயலலிதாவோட பழைய மந்திரிகள்ல ஒரு பகுதி அதிமுக உடச்சுக்கிட்டு ஜெயலலிதா கிட்ட தனியா கட்சி ஆரம்பிச்சாங்க.
ம்
அதுக்கெல்லாம் போவே இல்லை, ஜெயலலிதா கூட விசுவாசமா தான் இருந்தார். 2001 ஜெயலலிதா மறுபடியும் ஆட்சிக்கு வரும்போது அவர் ஏதோ ஜெயலலிதாவோட நம்பிக்கையை அவர் இழந்தார். ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு அவர் வந்து ஜெயலலிதாவோட நம்பிக்கைக்கு பாத்திரமாகாமல் இருந்தார். ஜெயலலிதா அவரை ஓரங்கட்டி வச்சிருந்தாங்க. 2001 எலெக்ஷன்ல அவருக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அமைச்சரவையில் அந்த அம்மா ஜெயிச்சோன்னா அவருக்கு அமைச்சரவையில் சேர்க்கல. அப்போ அந்த அம்மா கேம்பெயினுக்கெல்லாம் போகும்போது அந்த எலெக்ஷன் டைம்ல ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க இடைத்தேர்தலையோ அல்லது மக்களவை தேர்தலையோ நினைக்கிறேன், அவங்க கேம்பெயின் போகும்போது அவர் ரொம்ப அந்த சுற்றுப்பயணங்களை ஏற்பாடு செய்யல ரொம்ப கில்லாடி. அவர் வந்து அவரை ஒதுக்கிட்டு வேற யாரையோ கொண்டு வந்து அந்த இடத்துல போட்டாங்க. சதன் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு இடத்துல நினைக்கிறேன், புறப்பட்ட வேனு ஜெயலலிதா வேனு புறப்பட்ட இடத்துல மறுபடியும் வந்து நிற்குது.
ஓகே
அந்த அம்மா குழம்பி போய் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. sengottaiyan கூப்பிட்டுனாங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் சும்மா நீட்டாக போட்டு கொடுத்தாரு, பிரமாதமாக போச்சு. 2006-11 எம்எல்ஏவா இருந்தார் அவர். 2011 ஆட்சிக்கு வந்தோடனே அவரை வந்து இப்போ இதுவாக மந்திரியாக இப்போ போட்டாங்க. I think அவர் முதல்ல வந்து இந்த மந்திரியாக இருந்தார், ஐடி மினிஸ்டராக இருந்தார் நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து ஓராண்டு காலத்தில் மந்திரி சபையிலேருந்து ஜெயலலிதா அவங்கள நீக்கினாங்க. அப்போ அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத காரணங்கள். அதன் பிறகு 2000 இன்ஃபேக்ட் அவரோட நீக்கத்தை பற்றின ஒரு தனிப்பட்ட முறையில் நான் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல், ஏன்னா நான் ஒரு கம்ப்ளீட் ஹிஸ்டரி கொடுக்குறேன் sengottaiyan பற்றி, அது புரியுது, அது உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
ஓகே, புரியுது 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 புரியுது.
2011 ஜெயலலிதா மந்திரி ஆனோன்னா அவர் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மினிஸ்டராக போட்டாங்க. அது அவருக்கு பொருத்தமே இல்லாத துறைன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் நினைக்கிறேன் முதல்ல, அந்த துறையில இருந்தார். அதுக்கு பிறகு வந்து அவங்கள வந்து 2012 ஜூலைல அவர் அமைச்சரவையிலேருந்து நீக்கிறாங்க. அப்போ நான் இந்தியா டுடேல என்ன பதிவு பண்ண ஒரு கட்டுரை எழுதுனேன்னா, அதற்கு 7 மாதங்களுக்கு முன்பு டிசம்பர் மாதம் சசிகலா உள்ளிட்ட ஒரு 19 பேர் 12 பேரை ஜெயலலிதா கட்சியிலேருந்து நீக்கினாங்க. மறுபடியும் ஏப்ரல் 1ஆம் தேதி சேர்த்தாங்க. இந்த 2011 மே மாதம் பதவிக்கு வந்துட்டு டிசம்பர்ல சசிகலாவை நீக்கிற வரைக்கும் இந்த 7 மாச காலத்துல ஒரு 3-4 மந்திரியை ஜெயலலிதா அமைச்சரவையிலேருந்து நீக்கினாங்க. ஆனா 2000 அதே ஆண்டு டிசம்பர்ல இருந்து அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை சசிகலா வெளியில போயிருந்தப்ப அந்த 4 மாத காலங்கள்ல வந்து யாருமே வந்து அவங்க கட்சியை விட்டு நீக்கல ஜெயலலிதா. ஸோ இதுக்கு பிறகு மறுபடியும் உள்ள வந்தோடனே ஜூலை மாதம் ஃபர்ஸ்ட் அவங்க நீக்கினது ஜெயலலிதா sengottaiyan. யார் மந்திரி யார் எந்திரின்னு மந்திரிக்கே தெரியாது, காலைல பேப்பர் பார்த்தா தான் தெரியும். அப்ப நான் என்ன எழுதியிருந்தேன் இந்தியா டுடேல கட்டுரை வந்து பே பேக் டைம், திருப்பி கொடுக்கும் நேரம். தன்னை அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா நீக்கியதற்கு 3 பேர் காரணம் என்று சசிகலா உறுதியாக நம்புகிறார். ஒருவர் sengottaiyan, ரெண்டாவது அன்றைய டிஜிபி ராமானுஜம், மூணாவது துக்ளக் ஆசிரியர் சோ. மீண்டும் பதவிக்கு வந்தோன்னா மற்ற 2 பேரும் ஒன்றும் செய்ய முடியாது, டிஜிபியையும் சோவையும். அரசியல்வாதியா இருக்க sengottaiyan அவர் பழி தீர்த்து கொண்டார் அப்படின்றது இந்த கட்டுரையோட சாராம்சம். இதுதான் முதல் கேஸ் ஜெயலலிதா என் மேல போட்டது.
ஓ,
ஸோ sengottaiyanுக்கு எனக்குமான ஒரு உறவு இருக்கு.
இருக்கு.
அது அதனால நான் சொல்றேன், அந்த கேஸ் 6 வருஷம் நடந்த அப்புறம் 18ல ஜெயலலிதா இறந்த பிறகு 3 வருஷம் அந்த கேஸ் நடந்தது.
ஓகே.
ஹைகோர்ட்ல குவாஷ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அந்த sengottaiyan ஜூலை மாசம் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். 2016 மறுபடியும் அவருக்கு எம்எல்ஏ சீட் கிடைச்சது.
ம்.
ஜெயலலிதா சிஎம் ஆனோன்னா அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கல. 2016 ஜெயலலிதா இறந்த பிறகு ஓபிஎஸ் சிஎம்மா பொறுப்பேற்றுக்கிட்டாரு 2 மாசம். கரெக்டா 2 மாசம் பொறுத்து 17 பிப்ரவரி 5 சசிகலா அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு, ஆனா ஒரு வாரத்துல அவர் சிறைக்கு போனார்.
ஆம்.
சிறைக்கு போறதுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது அந்த மந்திரி சபையில sengottaiyanுக்கு கல்வித்துறை அமைச்சரை சசிகலா ஏற்பாடு பண்ணிட்டு தான் போனாங்க.
ம்.
அந்த சசிகலா சிறைக்கு போற அந்த 4-5 நாட்கள்ல வந்து இனிமே அவங்க பதவி ஏற்க முடியாது, ஜெயிலுக்கு போறாங்கன்னும் போது ரேஸ்ல இருந்தது sengottaiyan.
ம்.
பட் எம்எல்ஏ எங்களை வந்து சமாளிப்பதற்கான அந்த ரிசோர்சஸ் அவர்கிட்ட இல்லை, புரியும் நினைக்கிறேன்.
புரியுது.
அந்த வளங்கள் அவரிடம் இல்லை, அது edappadi கிட்ட இருந்தது. அதனால edappadi அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. sengottaiyan வந்து சசிகலா என்ன பண்ணாங்க, அந்த போறதுக்கு முன்னால sengottaiyanையும் நம்ம கட்சியில் சேர்த்துட்டு தான் போகணும்னு அவங்க sengottaiyanை அமைச்சரவை பதவி வாங்கி கொடுத்துட்டு தான் அவங்க சிறைக்கு போனாங்க. அந்த 4 மாதங்க ஆண்டுகள் வந்து அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது ரொம்ப அடக்கமாக தான் இருந்தார். ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணல. அவரோட பெரிய ஒரு பலம் பலவீனம் அல்லது குணாம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எப்பயுமே நம்பர் 2. அவர் தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. சில பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, நெடுஞ்செழியன் அண்ணா திமுக, திமுக அன்பழகன், துரைமுருகன்.
துரைமுருகன்
இல்ல துரைமுருகனோட வாய்ப்பு வந்தா சாப்பிடுவாரு, மேல வாய்ப்பு வந்தா சாப்பிடுவாரு.
வாய்ப்பு வந்தா ஓகே, வந்தாலுமே வாய்.
இவங்கெல்லாம் வாய்ப்பு வந்தாலுமே கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துட்டு உட்காந்துப்பாங்க பக்கத்துல. நெடுஞ்செழியன், அன்பழகன், sengottaiyanலாம் அவங்க எப்பயுமே நம்பர் 2 தான் கார்த்தி. சில பேர் அந்த மாதிரி கேரக்டர் இருப்பாங்க.
ம்.
அலுவலகங்கள்ல நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு கீழாத அவங்க திறம்பட செயல்படுவாங்க. அவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்தீங்கன்னா தோத்துருவாங்க. அந்த மாதிரி sengottaiyan வந்து ஒரு நம்பர் 2 தான் எல்லா கட்டத்திலுமே இருந்தாரு. edappadi சிஎம் இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் அவருக்கு இல்லை.
ம்.
அரசாங்கம் போய் தோத்து போய் ஒரு வருஷம் ஒழுங்கா இருந்தது. edappadiயும் ஓபிஎஸும் அந்த அரேஞ்ச்மெண்ட்ல தான் ஓடுச்சு, தலைவர் துணைத் தலைவர். ஜூலை 22 ஓபிஎஸ் வெளியில அனுப்பின பிறகு ஒரு விதமான ஒரு நெருக்கடி வந்து சீனியர்ஸ் எல்லாருக்குமே வருது, இது ஏன் இப்படி பண்றாங்க அப்படி. அதில் 24 எலெக்ஷனுக்கு பிறகு வந்து நம்மளே கூட பேசியிருக்கோம், அவங்க எல்லாம் வலியுறுத்தினதாகவும்.
ஆமாம்,
அதுக்கு பிறகு வந்து sengottaiyan வந்து நடுப்புற மீடியா sengottaiyanை ரொம்ப தூக்கி வச்சு பேசுச்சு. நம்மளோட பாண்டே அவர்களுடைய சாணக்கியா ஃபங்க்ஷன்ல கூட அவர் பேசும்பொழுதெல்லாம் அவருக்கு அங்கே அழைப்பாளராக போயெல்லாம் பேசினார் அவர். அப்புறம் பிஜேபி அது ரொம்ப அன்யூஷுவல், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் அவர் கலந்துக்கவே மாட்டார், பார்க்கவே முடியாது.
கலந்து அவர் பார்க்கவே முடியாது.
பாண்டே ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துக்கிட்டது வந்து அது அந்த லாபி, அது பாண்டே வந்து பிஜேபி க்ளோஸ், சாணக்கியா ஃபங்க்ஷன் வந்து அது பிஜேபி ஃபங்க்ஷன், அது ஆல்மோஸ்ட் பிஜேபி ஃபங்க்ஷன் அந்த லாபி அது ஆக்சுவலாக அவங்க ஓட் பேங்க்.
அதில் அன்னைக்கு சீமானும் கலந்துக்கிட்டார்.
சீமானு கலந்துக்கிட்டாரு. வெரி இன்ட்ரெஸ்டிங், அது நல்ல பாயிண்ட்டை சொன்னீங்க, புரிய வேண்டியவங்களுக்கு புரியாது.
ஸோ sengottaiyan வந்து அதில் கலந்துக்கிட்டதுன்றது வந்து அதுவே வந்து ஒரு மெசேஜ். பட் அதுக்கு பிறகு மறுபடியும் அது ஆஃப் ஆச்சு. இன்னைக்கு it's interesting. இன்னைக்கு வந்து அவர் பேசியிருக்கிறார். நான் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம், ப்ளஸ் அன்னைக்கு மிலாடு நபின்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை காலைல 9 மணி, நல்ல நாள், முகூர்த்த நாள்.
ஓகே. ம். நல்ல நாள், முகூர்த்தம் 9:10 முகூர்த்தம்.
9:10 முகூர்த்தமா அது தெரியல எனக்கு, அப்படியே அடிச்சு விட வேண்டியதான். ஸோ அது 9 மணிக்கு அவர் என்ன பேச போறாருன்னு பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், அது செப்டம்பர் 5 அவர் என்ன பேசுகிறாருன்றதை பார்த்துட்டு தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார், நன்றி.